அடடடடடே, சமத்தியான டுப்கி.
மறுபடியும் அதே இடத்துல போய் டீஸ் பண்றாருங்க. ஆஹா, மாட்டிருக்காருங்க. டீஸா பண்ற அப்படின்னு நாங்க எல்லாம் வந்து ஏறி மிதிக்கிறோம்னு ஒரு அம்கம்கி இருக்காங்க அங்க அஸ்லாம் இனாம்தார. Patna Pirates ஏன்னா ரொம்ப ஃபாஸ்டா பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஆளு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா அஸ்லாம் இனாம்தார் இன் பொசிஷன்ல இருந்து ஆங்கிள் ஹோல்ட் போட்டாருங்க. சப்போர்ட் கிடைக்கல.
ஆதித்ய ஷிண்டே, பங்கஜ், அஸ்லம் இனாம்தார். செம டுப்கி நினைச்சோம். அடடடடடா, என்னப்பா இன்னைக்கு?
பட் இங்க சூப்பர் டாக்கிள் மோமெண்ட்கான ஒரு நேரம் வந்தாச்சு. அயன் 8 புள்ளி எடுத்திருக்காரு, தப்பிச்சிருக்காருங்க இம்முறை.
கேமரா வந்து லைட்டா வெயிட்டை மட்டும் குறைக்கல, ஹைட்டையும் குறைக்குது.
கேமரா ஆங்கிள்ஸ் அப்படி. ஆனா ஆதித்யா ஷிண்டே பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொன்னதுல தப்பே இல்லைங்க.
இது வரைக்கும் ஒரு தரம் கூட பட்னா பைரட்ஸோட மெயின் ரைடரை மடக்கல. ஆனா Patna Pirates உள்ள வர அத்தனை பேத்தையும் மடக்குவோன்னு சொல்றாங்க.
மாஸ்டர் டாக்டிக்ஸ்ங்க இது.
எங்க ஒரு மேட்ச்ல அபினேஷ் நடராஜன் எவ்வளவு தூரம் ரெய்டுக்கு போய் நம்ம பார்த்திருக்கோம் Puneri Paltan-உக்காக. அண்ட் ஈரானிய வீரர்கள்ல இன்னொரு ரைடரை நம்ம பார்க்கிறோம். அடேங்க அப்பா, டச்சும் கிடைச்சிருக்கு. இன் பொசிஷன்ல போயிட்டு சூப்பருங்க, வில்லு விட்டாருங்க.
மறுபடியும் வந்திருக்காரு. 2 பிளேயர்ஸ் இருக்காங்க. சூப்பர் டாக்கிள் அஸ்லாம் இருக்காரு. சோ ஆனா மிலாதியும் சேர்த்து தொட்டு தூக்கி இருக்காரா? ஆல் அவுட் ஆயிருக்கா கௌதம்?
இல்ல வேற ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காரா அஸ்லாம்? மறந்துட்டாரா மேட்ச்ல இருக்கோன்னு? ஆஹா அப்பா, 2 பாயிண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் பாஞ்சாரு மேல.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லா பெஞ்ச் பிளேயர்ஸுக்கும் அந்த மேட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கலாம், நல்லா சொலையா டைம் கொடுக்கலாம். பட் சச்சின் ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச் எடுத்திருக்காரு. ஆமாங்க, முதல் போட்டியில நவீனுக்கு அடிபட்டதை பார்த்தோம் இன்னைக்கு. இப்போ அயனுக்கு அடிபட்டு இருக்கு. ஸோ அந்த டேக்கிள் வெறித்தனமா இருந்தது. ஆனா இங்க வந்து நழுவிட்டு போயிருக்காருங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் ஜென் நிலை இல்லைங்க, ஏன் நிலை அந்த மாதிரி இருக்கு, ஏன் இந்த மாதிரி பண்ணணும்னு. ஆனா இப்ப வந்து 2 பாயிண்டோட தப்பிச்சு போயிருக்காங்க. ஆஹா, மிலாத் மாஜரை போட்டு மடக்கி தள்ளி இருக்காங்க. நீ எவ்வளவு சுறுசுறுப்பா வந்தாலும் நாங்க அவ்வளவு சுறுசுறுப்பா பதிலடி கொடுத்து மடக்குவோம், அள்ளி வீசுவோம் இருக்காங்க.
ஆமாங்க, பட்னா பைரட்ஸோட முதல் வெற்றி PKL season 12 பதிவு செய்யறாங்க அனுப்குமார் அண்ட் அவங்களோட படை வீரர்கள். ஹாஸ்டல்ல பொதுமாத்து போடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லாரும் போய் மேல விழுந்தாங்க. அதனால ஒரு கிரீன் கார்டு இங்க வருது கேப்டன் அங்கித் ஜக்லானுக்கு.
2 நிமிஷம் சஸ்பென்ஷன் கொடுத்திருக்காங்க அந்த கடைசியில.